தூய சிந்தாத்திரை மாதா ஜெபம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். தந்தையே இறைவா, இந்நாட்களில் பயணம் செய்யும் என்னை உம்முடைய அன்பின் பாதுகாப்பில் வைத்தருளும். ஆபத்துகளிலிருந்தும் குறிப்பாக இயந்திர கோளாறுகளிலிருந்தும் இயற்கை சீற்றங்களிலிருந்தும் என்னை பாதுகாத்தருளும். நீர்நிலைகள், காடுகள் வழியாகவும் மலைகள் மீதும் பயணம் செய்யும் போது விவேகத்துடனும் ஞானத்துடனும் பயணம் செய்ய அருள் புரியும். இயற்கையை மதித்து நடக்க கற்பியும். இதன் மூலம் இயற்கையின் சக்தியை ஒருபோதும் பழிக்காமலும் அவமதிக்காமலும் இருப்பேனாக. நான் பாதுகாப்புடன் வீடு திரும்பி செல்லும்போது உம்முடைய அருள் வரங்களை நினைத்து பார்த்து நன்றி உள்ளவனாக இருப்பேனாக. என்னை போன்று பயணம் செய்யும் அனைவருக்கும் உம்முடைய பாதுகாப்பும் அரவணைப்பும் கிடைப்பதாக. இம்மன்றாட்டுகள் எல்லாம் எங்கள் தூய சிந்தாத்திரை அன்னை வழியாக உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
தூய சிந்தாத்திரை மாதாவே, எனக்காக வேண்டிக் கொள்ளும். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.